அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது அந்த முத்துப்பாண்டி வந்து நம்ம ரேவதியை வந்து ஆட்களை வச்சு கடத்தினான். ஆனா அந்த முத்துப்பாண்டியோட ஆட்களை அடிச்சு போட்டு நம்ம ரேவதியை மீட்டு கொண்டாரு நம்ம கார்த்திக். அந்த சூப்பரா இருந்தது. அதை தான் ஒரு குட்டி பிரம்மா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த முத்துப்பாண்டி வந்து அவன் ஆள்கிட்ட சொல்லுறான், அதாவது வெளியூருக்காரன் இங்க வந்து என் முன்னால சவால் விட்டு பேசிட்டு போயிட்டான். அவன் வந்து என்னையும் மறக்க கூடாது, நம்ம ஊரையும் அவன் மறக்க கூடாதுடா. அதுக்காண்டி அவன் பொண்டாட்டியை எப்படியாவது தூக்குங்கடா, நம்ம யாருன்னு அவனுக்கு காட்டுவோம். அவன் பொண்டாட்டியை வச்சு நம்ம செய்யறதுல அதாவது அவன் நம்மளை மறக்கவே கூடாது அப்படின்ட்டு நம்ம ரேவதியை வந்து பிளான் பண்ணி கடத்திட்டாங்க. அதாவது நம்ம ரேவதி வந்து தனியா நின்னு போன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம ரேவதிக்கு பின்னால இருந்த ரவுடிகள் வந்து நம்ம ரேவதியை வந்து இழுத்துட்டு போறாங்க. நம்ம ரேவதி வந்து கத்துனாங்க. அப்ப வந்து நம்ம ரேவதி முகத்துல வந்து மயக்க மருந்து அடிச்சு கார்ல போட்டு அந்த முத்துப்பாண்டி குடோன்ல கொண்டு அடைச்சிட்டு முத்துப்பாண்டிக்கு வந்து போன் போடுறாங்க. ஆஹ் ஐயா நீங்க சொன்ன மாதிரி நம்ம குடோன்ல அவளை அடைச்சு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோடனே அவ அங்கே இருக்கட்டுறா, நான் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல வாரேன் அப்படின்னு அந்த முத்துப்பாண்டி சொன்னான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு வந்து விஷயம் தெரிஞ்சு நம்ம கார்த்திக்கு வந்து அங்க போய் அங்க இருந்த ரவுடிங்களை எல்லாத்தையும் அடிச்சு போட்டு நம்ம ரேவதி அங்க இருந்து கூட்டு வந்தாரு. அதுக்கடுத்து அந்த முத்துப்பாண்டி அங்க போய் பாக்குறான், அவங்க ஆட்கள் எல்லாம் கீழே அடிபட்டு கிடக்குறாங்க. அப்ப வந்து டே என்னடா ஆச்சு அப்படின்னு சொன்னோடனே, ஐயா அந்த பொண்ணோட புருஷன் லேஸ்பட்டவன் கிடையாதியா, அவன் அடிச்ச அடி ஓவனம் இட்டி மாதிரி இருந்ததுயா, அவன் நாற்பது யானைக்கு சமையா, அதாவது இந்த கபடி போட்டியில நம்ம கட்டாயம் தோத்துருவோயா, அதாவது அவன் தான் ஜெயிக்க போறாயா, பிளீஸ் அவன்கிட்ட மோதாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து அவங்க சொன்னதை கேட்டு அந்த முத்துப்பாண்டி அரண்டு போனான். அதாவது அந்த பயலை நான் லேசா நினைச்சேன், அவன் இவ்வளவு பெரிய ஆளா அப்படின்னு நம்ம கார்த்திக்கு பவர் தெரியாம அந்த முத்துப்பாண்டி வந்து மோதிட்டான். நம்ம கார்த்திக்கு யாருண்டு அந்த முத்துப்பாண்டிக்கு காட்ட போறாரு. தரமான எபிசோட வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.